அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு வக்ர சனியின் வம்பு தெம்பு ஆரம்பம். வம்பு அல்லது தெம்பு ஆரம்பம். மீண்டும் தலைப்பு சொல்றேன், வக்ர சனியின் வம்பு அல்லது தெம்பு ஆரம்பம். யாருக்கெல்லாம் அந்த வக்ர கதியில பயணிக்கக்கூடிய சனி பகவான் வம்புகளை கொடுக்க போகிறார், யாருக்கு சற்று தெம்பு தெம்பை கொடுக்க போறார் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவில் நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், ஒரு வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதாவது நல்லவங்க குடிச்சிட்டாங்கன்னாக்க கெட்டவன் போல ரவுடி போல பிஹேவ் பண்ணுவாங்க. குடிக்காதப்ப அவ்வளோ பவ்யமாக சூப்பராக நல்ல விதமாக நடந்துக்குவாங்க. குடிச்சிட்டாக்க வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுவாங்க. ஒரு ஒரு அராத்து ரவுடி மாதிரி பிஹேவ் பண்ணுறதும்பாங்க, கெட்ட இதாக. அதே ஆப்போசிட்டாக ஒரு ரவுடி அவன் நார்மலாக இருக்கிறப்ப அந்த விசிறு விட்டுட்டு பந்தா விட்டுட்டு ஆ ஒன்று மிரட்டிக்கிட்டு ரவுடித்தனம் பண்ணிகிட்டு இருப்பான். இதே குடிச்சிட்டான்னா எதிரிகளுக்கு பயந்து சைலண்ட்டாக, ஏப்பா குடிச்சிருக்கோம், ஏதாவது நம்ம கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தால் நம்மளுக்கு எதிரிகள் ஏதாவது பிரச்சனை பண்ணிட போகிறாங்கன்னு சத்தம் போடாமல் வீட்டில் போய் படுத்துருவான், வம்பு பண்ண மாட்டான். யாராவது வம்பு வளர்த்தா கூட இவன் ஆஃப் ஆகி போவான். எல்லாரும் யோசிப்பாங்க, என்னன்னா ஒரு ரவுடியா ரவுடி சும்மாவே வம்பளக்கிறவன் இன்னைக்கு கம்முன்னு போகிறான் அப்படின்னு. அப்போ அவங்க அந்த அந்த இயல்புக்கு மாறாக பிஹேவ் பண்ண வைக்கும். அதே போல தான் இந்த சனி பகவான் வக்ரகதியில பயணிக்கிறப்ப உங்களுக்கு யாரு யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலையில கோச்சார ரீதியாக இருந்தா அவங்களுக்கு அவயோகத்தையும், அவயோகத்தை கொடுக்கக்கூடிய நிலையில கோச்சார ரீதியாக உங்க ராசிக்கு இருந்தா அதுக்கு யோகத்தையும் அப்படி மாத்தி செய்வார். அதுதான் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ணுவாருன்னு. இப்போது இந்த சனி பகவான் எப்ப வக்ரம் அடைகிறார் அப்படின்னாக்க வருகிற பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அரவுண்ட் நைன் தேர்ட்டி மார்னிங் ஒரு ஒன்பதரை வாக்கில் அவர் வக்ரகதியில பயணிக்கிறார்.
அப்போ வக்ரகதினா ரெட்ரகேஷனில் எது வரைக்கும் அவர் வக்ரகதியில பயணிப்பார் அப்படின்னா இருபத்தெட்டு பதினொன் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே அவர் வக்ரகதியில பயணிக்கிறார். இருபத்தெட்டு பதினொன்னுலேருந்து நேர்கதிக்கு போவார். அப்போ அந்த பதிமூணு ஏழு இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தான் இந்த வக்ரகதியில பயணிக்கிறப்ப யோகத்தை கொடுக்கக்கூடிய ராசிகளுக்கு அவயோகத்தையும், அவயோகத்தை கொடுத்து கொண்டிருக்கிற ராசிகளுக்கு யோகத்தையும் கொடுக்கிற மாதிரி அவர் மாறுவார். அதை தான் இந்த இன்ட்ரோடக்ஷனில் சொன்னேன். ஒரு இயல்புக்கு மாறாக குடிச்சிட்டாங்கன்னா குடிக இந்த வக்ரம் பெற கோல் குடிகாரரை போல பிஹேவ் பண்ணுன்னு அதான் சொன்னேன். இப்போ யாருக்கெல்லாம் யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷத்திற்கு அண்ட் சிம்மத்திற்கு. ஏன்னா மேஷத்திற்கு விரய சனியாகவும் சிம்மத்திற்கு அஷ்டம சனியாகவும் படுத்திட்டு இருந்தது. இப்போ யோகமா, அது அவயோகம் இப்போ யோகமா மாறுது வக்ரகதிங்கிறதால. அடுத்தது கன்னிக்கு அது யோகமாக மாறுகிறார். அடுத்து தனுசுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய கூடிய நிலைக்கு போகிறார். அண்ட் கும்பத்திற்கு, மீனத்திற்கு, இந்த ராசிகளுக்கெல்லாம் அவர் யோகத்தை கொடுக்கிறது. நேர்கதியில பயணிக்கிறப்ப நான் மேற் சொன்ன அந்த ராசிகள்லாம் வந்து அவயோகங்களை அனுபவிச்சிருப்பாங்க. இப்ப இந்த இந்த வக்ரகதியில பயணிக்கக்கூடிய அந்த நாட்களில் யோகத்தை அனுபவிப்பாங்க. இப்ப யாருக்கெல்லாம் அவயோகம் கிடைக்க போகுது அப்படின்னாக்க ரிஷபம். இப்ப பதினோராம் இடத்து சனியா பாசிட்டிவா யோகத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தவர் இப்ப ரிஷபத்திற்கு அவயோகத்தை கொடுக்கிறார். மிதுனத்திற்கு அவயோகம், ஏன்னா பத்தாம் இடம் இருக்கிறது நல்லது, அவயோகமா இருக்கும். அண்டு கடகத்திற்கு அவயோகத்தை கொடுக்கிறார். துலாத்திற்கு அவயோகம், விருச்சிகத்துக்கும் அவயோகம், அண்டு மகரத்திற்கு அவயோகம். இப்ப நான் சொன்ன ராசிகளுக்கெல்லாம் ஓரளவு யோகத்தை கொடுத்து கொண்டு கொடுத்து கொண்டிருந்தவர் இந்த வக்ரகதியில பயணிக்கிறப்ப அவயோகத்தை கொடுப்பார். இப்ப நம்ம ஒவ்வொன்று இண்டிவிஜுவலா ராசிகளுக்கு எப்படி என்ன மாதிரி யோகங்கள் என்ன மாதிரி அவயோகங்களை கொடுப்பாருங்கிறத பார்ப்போம். இப்போது தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த வக்ர சனி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். இவங்களுக்கு நல்ல தெம்பை கொடுக்க போகுதுங்க. ஏன்னா இதுவரையிலும் அர்த்தாஷ்டம சனியாக இருந்து ஒரு சொந்த பந்தங்கள், சொத்துக்கள் வழியா, வித்தை திறமை வழியாலாம் சிக்கல்கள், பிரச்சனைகள், பொருளாதார ரீதியாக பெரிய சிக்கல்கள்லாம் ஏற்படுத்திட்டு இருந்தார். ஆனால் இப்போ அவர் கொஞ்சம் ரிலாக்ஸ் கொடுக்குறார் உங்களுக்கு. ஸோ அதனால் நல்ல தெம்பு கிடைக்கும். ஏன்னா அவர் வக்ரம் பெறப்ப பெரிய அளவுக்கு உங்கள் வித்தை திறமையை காட்டுவீங்க. ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் மட்டும்தான் கொஞ்சம் சுமாராக இருந்தார் அர்த்தாஷ்டம சனியாக. ராகு கேது சிறப்பாக இருந்துச்சு, குரு பகவானும் சிறப்பாக இருக்கிறார். அதனால் எக்ஸலண்ட்டாக இருக்கும். இப்போ சனி ஒண்டி இதுவரையிலும் வக்ரகதியில் பயணிக்காத வரைக்கும் அர்த்தாஷ்டம சனியாக படுத்தினவர் இப்போ அதுக்கு லீவ் விட்டார். ஸோ மேஜர் கோள்கள் எல்லாமே ரொம்ப ஹைலி பாசிட்டிவாக இருக்குது. தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு தொட்டது தொடங்கும், பெரிய அளவுக்கு வெற்றிகள், தன வருவாய் கிடைக்கிறது. அண்டு பெரிய அளவுக்கு தொழில் வேலை வேலை ரீதியாக மரியாதை அண்டு மேன்மை கிடைக்கிறது. இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அதில் ஒரு போராட்டம், பிரச்சனைகள் இருந்ததெல்லாம் ரிலாக்ஸ் ஆகுவீங்க. இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தது நடக்கும். பகைத்து கொண்டிருந்தவர்கள், உங்களிடம் பிரச்சனை ப பண்ணி கொண்டிருந்தவங்கெல்லாம் ஆஃப் ஆயிடுவாங்க, அஞ்சுவார்கள். உங்களை கண்டு பயப்படக்கூடிய தன்மை இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மெடிடேட் பண்ணிக்கணும், அப்போ தான் ரொம்ப நல்லது. இல்லாட்டி தைரிய குறைவை ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணும். ஒரு குடும்பத்திலையும் ஒத்துழைப்பு இல்லாத மாதிரி சிக்கல்கள் வர்ற மாதிரிலாம் இந்த சனி பகவான் பண்ணுவார். அதனால் கொஞ்சம் மெடிடேட் பண்ணிக்கங்க, அப்போ தான் கொஞ்சம் கெடுதல் வராமல் தப்பிக்கலாம். குரு பார்வை உங்கள் லக்னத்துக்கு ராசிக்கு இருக்கிறது மிகவும் சிறப்பு. மூன்றாம் இடத்துக்கு இருக்கிறதாலையும் இனம் புரியாத தைரியம். ஆல்ரெடி அங்கே ராகு இருந்து அதிரடி அந்த தொட்டதை தொடங்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடத்தி கொடுப்பார். குரு பார்வைங்கிறதால அது பெரிய அளவுக்கு புகழ், மரியாதை, மற்றவங்களோட ஒத்துழைப்போட கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆறு பதினொன்று கூடிய அந்த சுக்கிரனும் ஆட்சியாக இருப்பது வெற்றி, வெற்றியோடு எதிர்பார்க்காத பெரிய லாபம் அதை கண்டிப்பாக கொடுப்பாங்க. பாதகாதிபதியான அந்த புதன் எட்டாம் இடத்தில் மறைந்திருப்பது பரவாயில்ல, பெரிய அளவுக்கு பாதகங்கள் வராது. பட் இனம் புரியாத சந்தேகம், குழப்பம், பயம் இது இருக்க தான் செய்யும். பார்ட்னர்கிட்ட கொஞ்சம், அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், உறவு கெடாதபடி பார்த்துக்கணும். ஏன்னா ஒன்பதாம் இடத்ததிபதி வர்ற வரைக்கும் மற்றவங்க பார்ட்னர் வழியாலாம் சிக்கல்கள் வரும், எதிர்பாராதவைகள் கண்டங்கள் நடக்கும்.
அது அதை தவிர்க்கிறதுக்கு கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். அண்டு சூரியனும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியூ டேஸ்லேயே, ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்லேயே, அதாவது ஆடி மாதத்துலேயே அங்கே கடகத்துக்கு பாதகாதிபதியோடு இணைந்து எட்டில் போய் மறையிறப்ப மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த வரக்கூடியதெல்லாம் தெரியும். பூர்வ பாக்கியாதிபதி எட்டில் போய் மறையிறப்ப மெடிடேட் பண்ணிங்கன்னா இந்த அக்கல்ட் சயின்ஸ் மாதிரிலாம் ஒரு மறைமுகமான விஷயங்கள்லாம் கூட தெரியும். வருவதை உய உணர்த்துவது, உரைப்பது போலெல்லாம் பண்ணுவீங்க. உங்களுக்கே உணரும் இப்படி தான் நடக்கும்னு. அதே மாதிரி இருக்கும். அந்த நிபுணத்துவம் எதிர்பாராமல் உங்களிடமிருந்து வெளிப்படும். கண்டிப்பாக மெடிடேஷன் அவசியம். அண்டு உங்களுக்கு ஐந்து கூடைய அந்த செவ்வாயும் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அது கொஞ்சம் பரவாயில்லைங்களா, ரொம்ப கெடுதல் கிடையாது. இருந்தாலும் ஐந்துல செவ் சாரி ஐந்தாம் இடத்ததிபதி ஒன்பதுல இருக்கிறப்ப கொஞ்சம் வேகம், கோபம், டென்ஷன், அதனால புகழ் மரியாதை இழுக்க ஏற்படுத்திக்கிற மாதிரி நீங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. லாபத்தை கெடுத்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனம் வேண்டும். எதுவாக இருந்தாலும் பெரிய அளவுக்கு டென்ஷன் ஆகக்கூடாது. அமைதியாக இந்த காலகட்டத்தில் இருக்கணும். ஏன்னா வக்ர சனி உங்களை அறியாமல் அது மாதிரி செயல்பட வைப்பார். சொந்த பந்தங்கள், சொத்துக்கள் வழியாக சிக்கல்கள், பிரச்சனைகள் அதெல்லாம் வர்ற மாதிரி, அதன் வழியாக நன்மையை செய்யக்கூடியவர் கெடுத்து விடுற மாதிரி ஆகும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லாட்டி வம்பு. மூணாம் இடத்ததிபதி நாலுல இருக்கிறப்ப ஓவர் கான்ஃபிடென்ட், ஓவர் திமிரு, என்னால் எல்லாம் முடியும், எனக்கு நிகர் யாரு அப்படிங்கிற மாதிரி தன்மையெல்லாம் வரும். அதை இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டாக சனி பகவான் போலயே வேலை செய்யக்கூடிய ராகுவும் மூணாம் இடத்துல இருந்து அதை மாதிரி ஏற்றி விடுவார். ஓவர் கான்ஃபிடென்ட்டை கொடுப்பார். ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லாட்டி பகையாளிகள் வலுப்பார்கள். அவங்களால இப்போதைக்கு ஒன்றும் செய்ய முடியாது வக்ரகதியில் இருக்கிறதால அப்படின்னாலும் ஒரு இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஏன்னா வக்ரகதியில் பதிமூணு ஏழுலேருந்து இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தான் அவர் பயணிக்கிறார். திரும்ப சிக்கல் வரும். அந்த காலகட்டம் வரைக்கும் பரவாயில்ல. அதாவது இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பிரச்சனை இருக்காது. அதற்கப்புறம் திரும்ப அர்த்தாஷ்டம சனியாக படுத்தி எடுத்துருவார். பேரை கெடுக்கிறது, பெயரை தனத்தை கெடுக்கிறது, குடும்பத்தில் பிரச்சனை, அண்டு சகோதர சகோதரிகள் வழியாக பிரச்சனைகள், தைரிய குறைவு ஏற்படுறது, தைரிய வீரிய குறைவு அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் ஏற்படும். கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் இப்போ சமநிலையில் இருந்துருவீங்க. இந்த அது நேர்கதியில் பயணிக்கிறப்பையும் பெரிய தாக்கம் இல்லாமல், இப்போ ஓவராக ஆடுனா தானே பின்விளைவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அடக்கி வாசிப்பீங்க. அதுக்கு மெடிடேஷன் வேணும். ஐந்து குடை ஒன்பதில் இருக்கிறது மெடிடேட் பண்ணிங்கன்னா தப்பிச்சிருவீங்க. பூர்வ பாக்கியம் ஆக்டிவேட் ஆகும். ஏன்னா ஒன்பதில் இரண்டு செவ்வாய் இருக்கிறது போல, நிழல் செவ்வாயான கேதுவும் அங்கே இருக்கிறார். மெடிடேட் ஒண்டி பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஞானி போல பிஹேவ் பண்ணுவீங்க. எல்லா கோள்களும் பாசிட்டிவாக இருக்குது. ராகு கேது பாசிட்டிவ், சனி பகவானும் இப்போது பாசிட்டிவாக இருக்கார். இருபத்தெட்டு பதினொன்று வரைக்குமே அவரும் நல்லதை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கார். குரு பகவானும் ஆல்ரெடி ரொம்ப பாசிட்டிவாக பெரிய அளவுக்கு லாபத்தையும் புகழ் மரியாதையையும் வித்தை திறமையையும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். அதன் மூலம் பயங்கர தன்னம்பிக்கை வரும், கான்ஃபிடென்ட் வரும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அது நடக்கும். எல்லா கோள்களுமே பக்கமாக இருக்கிறதால ஜஸ்ட்டு தெம்புங்கிறதுக்கு பதிலாக சூப்பர் தெம்பை கொடுக்கும். தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்கள், அவங்க திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நேரம், அவங்க யாருன்னு ப்ரூஃப் பண்ணக்கூடிய நேரம். அதன் மூலம் பெரிய அளவுக்கு பொருளாதாரமும் தன்னம்பிக்கையும் அந்தஸ்து மரியாதையும் உயரக்கூடிய காலமாக இந்த வக்ரகதியில நடக்கும். அது மெடிடேட் பண்ணிட்டா தானே தப்பிச்சுக்க முடியும். நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், அறிவாளிகள் ஜெயிக்க மாட்டார்கள்னு. நீங்கள் அறிவாளி, அறிவார்த்தமாக அப்படியே யோசிச்சுட்டு இது பண்ணிட்டு விட்டுருவீங்க. இதே கொஞ்சோண்டு தெரிஞ்சு வச்சிருக்கிற அந்த புத்திசாலிகள் பக்கவாக ஜெயிப்பாங்க. அதனால் நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சமநிலையில் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு ரொம்ப அறிவை பா வச்சு யோசிச்சுட்டு இல்லாமல் நாலேஜ் ஸ்ட்ரென்த்துப்பாங்க. ஆனால் உங்களுக்கு அதுவே நெகட்டிவ் வீக்னஸாக போயிடும். ஏன்னா ஓவராக யோசிக்கிறதால அதில் உள்ள நெகட்டிவை பார்த்துட்டு ரிஸ்க் எடுக்க பயந்துட்டு விட்டுருவீங்க. உங்களுக்கு மேஜர் கோள்கள் எல்லாம் சூப்பராக இருக்குது. இந்த ஆறாம் இடத்ததிபதியும் வலுக்கிறதால தைரியமாக இறங்கி செஞ்சிடணும், பயப்படக்கூடாது. பயந்தா வம்பு. கடன் வாங்குறதுக்கும் பயப்பட வேண்டாம். போட்டி பொறாமைகள் பிரச்சனைகள் வந்ததுக்கும் பயப்பட வேண்டாம். இறங்கி வேலை செய்கிறப்ப லாபம் கிடைத்தே தீரும். மெடிடேஷனோடு பண்ணுறப்ப சமநிலையில் பண்ணிக்குவீங்க. ரொம்ப அறிவார்த்தமாக யோசிச்சு அதில் உள்ள நெகட்டிவை பார்த்துட்டு விட்டுற மாட்டீங்க. எல்லா இதுலேயுமே பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்து தான் இருக்கும். எதுவும் அதாவது ரொம்ப நல்லவங்க அப்படின்னா அவங்க அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லவங்கன்னு கிடையாது. ஒரு எயிட்டி எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் நல்ல தன்மை இருக்கும். அதனால தான் நல்லவங்கங்கிறோம். அவங்கள்ட்டையும் ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்ட் கெட்ட தன்மை இருக்கும். அதே போல தான் வைஸ் வர்சா, கெட்டவர்கள்ங்கிறப்ப ஒரு எண்பது எண்பத்தஞ்சு சதவீதம் கெட்ட தன்மை இருக்கும். அவங்கள்ட்டையும் நல்ல தன்மை இருக்கும். நீங்கள் அந்த நல்லதை பார்த்துட்டு எது மேஜராக இருக்கோ அதை பார்க்கணும். ஆனால் அறிவாளிகள் அதை கொஞ்சோண்டு இருக்கிறத பார்த்து மரியாதை போயிடும், அவன் சிக்கலாயிடும், பேர் கட்டுரும், நம்மளை மற்றவன் மதிக்க மாட்டான், என்ன படித்தவனா படித்தவன் இப்படி செஞ்சுட்டானேன்னு சொல்லுவான். அது இதுன்னு இமேஜினரியாக இது பண்ணிட்டு ரிஸ்க் எடுக்க பயந்துக்கிட்டு இப்போ கண்டதை அப்படியே அறிவை தெரிஞ்சிருக்கும், அதை அப்ளை பண்ணவே இல்லாமல் பலவற்றிற்கு எய்ம் பண்ணிக்கிட்டே கெட்டு போகிற ஆளுங்க நீங்கள். அதனால் மெடிடேட் பண்ணிட்டீங்களா ஆச்சரியங்களை கண்டிப்பாக பார்ப்பீங்க. அனைத்து கோள்களுமே எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. பெருசாக நெகட்டிவ்னு சொல்கிறதுக்கு இல்லை.
எட்டாம் இடத்துல சூரியன் புதன் இணைந்திருப்பது, மறைஞ்சிருப்பது அது கொஞ்சம் நெகட்டிவ் போல தோணும். ஆனால் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த அக்கல்ட் சயின்ஸ் மாதிரிலாம் ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஒன்பதாம் இடத்ததிபதி எட்டில் இருக்கிறப்ப மிராக்கில் பார்க்க முடியும். வர்றது தெரியும், இதான் நடக்க போகுதுன்னு தெரியும். அது உங்களுக்கு புரிஞ்சாலே உங்களிடமிருந்து நிபுணத்துவம் வெளிப்படும், பாதகங்கள் விலகும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganeshan. நன்றி, வணக்கம்.